வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. இன்னைக்கு நீங்கள் என்ன மூலிகை பார்க்க போறீங்க அப்படின்னா சின்னி அப்படிங்கிற மூலிகை. இந்த சின்னி மூலிகையை வந்து சிட்டிக்கிழங்கு, விருசின்னி, பெருசின்னி அப்படின்னு தமிழில் கூப்பிடுறாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்தோம்னா அகாலிபா ஃப்ரூட்டிகோசா. குடும்பம் வந்து யூஃபோர்பியசி. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா ஆப்பிரிக்கா. தமிழகம் மற்றும் புதுவையில வந்து வேலியோரத்தில் அதிக காணப்படக்கூடிய தாவரம் தான் இந்த சின்னி அப்படிங்கிற மூலிகை. இதனுடைய இலை, கிழங்கு வந்து மருத்துவ குணமுடையது. இதனுடைய இலையை வந்து வண்டுகடி, நஞ்சு நீக்குதல், காய்ச்சல், மந்தம் ஆகியவற்றுக்கு பயன்படுத்துகிறோம். சின்னி இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு பூண்டு, பத்து மிளகு சேர்த்து மைய அரைச்சு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா வண்டுகடியால் ஏற்படக்கூடிய அரிப்பு, உடல் தடிப்பு நீங்குது. இடுமருந்து அப்படிங்கிற வசிய மருந்து உண்டவர்கள் வந்து தனது சுய சிந்தனையை இழந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சின்னி இலையை பிழிஞ்சு அதனோட சாரோட ஐம்பது மில்லி அளவு தண்ணீர் கலந்து கொடுத்தா வாந்தி ஏற்பட்டு அதோட இடுமருந்து வெளியே வந்துடும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஐதீகம். பின்னாடி மூணு நாட்கள் இந்த சாறை தொடர்ந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இயல்பு நிலை அடைவாங்க. சின்னி வேற தோண்டினா கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு வந்து குளிர்ச்சி தன்மையுடையது. இதை வந்து ஆவியில வேக வச்சு மூலநோய் உடையவர்கள் காலை மாலை ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா மூலநோய் நீங்குது. சின்னி இலைய ஐந்து கிராம், கசாப்புத்தோல் ஐம்பது கிராம், நிலாவரை முப்பது கிராம், கடுக்காய் பதினஞ்சு கிராம் இதையெல்லாம் சம அளவு எடுத்து இடிச்சு சூரணமாக்கி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிராம் வீதம் இளம் சூடான நீர்ல கலந்து குடிச்சிட்டு வரணும். அப்படி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான மலச்சிக்கல் விலகும். சின்னி இலைய மைய அரைச்சு தேன்ல கொட்டி கலந்து தேள் கொட்டிய இடத்துல வந்து தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா தேள் கடிச்ச விஷம் வந்து எளிதில் இறங்கும். நன்றி, வணக்கம்.